பேசுவோம் பேசுவோம் பேசுவோம், அருமையா பேசுவோம். அதை எப்படி விட முடியும்? பாவ புண்ணியத்தை பத்தி பேசுறோம், வேற எதை பத்தி பேசுறது? ஆன்மீகத்தை போதிக்காம என்ன? ஆன்மீகம் என்பது என்ன? பிற உயிர்களுக்கு நீ செய்யும் சேவை தான் ஆன்மீகம். அதானே பேசிட்டு இருக்கேன். ஆசிரியர்கள்னா என்ன வேணாலும் பேசலாமா? See, there is a limit how to speak. There is a manner. See, I mean your course you have.
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இதற்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனுடைய திருவடிகளை நினைத்து வாழ்கின்றவர் பிறவி என்கின்ற கடலை பெருங்கடலை கடக்க முடியும், மற்றவர் கடக்க முடியாது என்கின்ற பொருளை திருவள்ளுவர் ரொம்ப அழகா திருக்குறள்ல சொல்லியிருக்காரு. திருவள்ளுவர் மட்டுமல்ல, வள்ளலார் அவர்களும் மறுபிறவி பற்றி பாடப்புத்தகத்தில் இருக்கு, வள்ளலார் கூறியதும் இருக்கு. ஏன்னா நம்ம ஔவையார் அவர்களும் மறுபிறவி பற்றியும் நன்மை தீமைகளை பற்றியும் சொன்னதை பாடப்புத்தகத்தில் இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம பாடப்புத்தகத்தில் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி இவங்கெல்லாம் வந்து மறுபிறவி பற்றி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பாடப்புத்தகத்திலிருந்து எடுத்துவாரா நம்ம மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, உங்களுக்கு இந்துத்துவா மீது உங்களுக்கு ஒரு வெறுப்புணர்ச்சி இருந்தா அது நேரடியாக நீங்க அரசியலில் காமிங்க. அதை விட்டுட்டு மாணவ மாணவிகள் படிக்கின்ற பள்ளிக்கூடத்துல தயவு செஞ்சு இந்த இந்துத்துவா எதிர்ப்பை உங்களுடைய அரசியலை அங்க போய் காமிக்காதீங்க. என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் அது. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஆர் பாஷா, பாஜக மாநில துணைத் தலைவர், சிறுபான்மையினர் அணி. நேற்று முன்தினம் மகாவிஷ்ணு என்கிற நபர் 200 போலீஸ்களால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். இதுக்கு யார் காரணம் உங்களுக்கு தெரியும். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. நான் ஒரு அமைச்சர், ஏன் ஏரியாலே வந்து இப்போ என்னோட ஆசிரியர் மிரட்டிட்டு போயிருவியா அப்படின்னு சொல்லி தான் ஒரு அமைச்சர் ஒரு கெத்தா காமிச்சிருக்காரு. மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, அமைச்சருங்கிற உங்க பதவியோட கெத்தை காமிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்கு, எவ்வளோ விஷயம் இருக்கு. அதெல்லாம் விட்டு விட்டு என்னமோ ஒரு 10-15 கொலை பண்ண மாதிரி மகாவிஷ்ணு என்கிற நபரை கைது செஞ்சு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க. 10-15 கொலை பண்ணவங்களோட கூட வச்சுக்கிட்டு சுற்றுவீங்க போலக்கு. ஆனால் இவர் என்ன பாவம் பண்ணார்? ஏதோ போயிட்டு பிள்ளைங்களுக்கு போயிட்டு அப்பா நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கங்க, கடவுள் பக்தியை வச்சுக்கோங்க, இப்போ மறுபிறவி நான் இது அது நல்லது கெட்டது, நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் டிசிப்ளின் வரணும்னு சொல்லி இப்போ குழந்தைங்கள்ட்ட எடுத்து சொல்லியிருக்காரு. இவ்வளோதான் ஒரு பெரிய பாவம், ஒன்றும் வேற எதுவும் தப்பு பண்ணல. இதுக்கு இப்போ அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க. இது இப்போ காவல்துறையாவது இல்லை நீங்கள் அமைச்சராவது இல்லை கோர்ட் என்னன்னு சொல்லி பார்த்து முடிவு பண்ணி ஒரு முடிவுக்கு வரட்டும். எங்களுடைய என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு பாவம் மரியாதை இந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள தலைமை ஆசிரியை எதுக்காக பணியிட மாற்றம் உடனடியாக செய்ய வேண்டும்? என்ன காரணம்? அவரையே நீங்கள் அவங்களையே நீங்கள் பணியிட மாற்றம் செய்ய வேண்டும். ஏன்னா ஆசிரியர்கள்லாம் உங்களுக்கு அவ்வளோ இலக்காரம் போச்சா, அவ்வளோ சீப்பாக போச்சா உங்களுக்கு?
உங்களுடைய அமைச்சருங்கிற ஒரு கெத்த காமிக்கிறதுக்கு இன்னும் எவ்வளோ விஷயம் இருக்கு. எவ்வளோ ஒரு கர்வமாக சொன்னீங்க என்னோட ஏரியா அப்படின்னு, என்னோட ஏரியாவில் ஆசிரியர். அதே மாதிரி உங்கள் ஏரியாவில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள உங்கள் ஏரியாவில் டிஎல்சிங்கிற ஒரு ஸ்கூலில் தொடர்ந்து ஒரு ஆசிரியர் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்த புகார் அளிக்கப்பட்டு உங்கள் கண் பார்வைக்கு பல முறை பாரதிய ஜனதா கட்சி மூலியமாக பல முறை உங்கள் கண் பார்வை கொண்டு வரப்பட்டது. ஆனால் நீங்கள் கடைசி வரைக்கும் கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. அதே மாதிரி ஸ்ரீரங்கத்தில் உள்ள பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆசிரியரை பள்ளிக்கூட மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதை நீங்கள் ஒரு அமைச்சர், கல்வித்துறை அமைச்சருங்கிற முறையில் எதனால அப்படி நடந்துன்னு சொல்லி நீங்கள் அதையும் கண்டுக்கல. ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி நியூஸில் பார்த்தேன், இந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு நபர் வந்து பொய்யான ஒரு என்சிசி கேம்ப், போலியான ஒரு என்சிசி கேம்ப் நடத்தி பல மாணவிகளை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காரு. அதுக்கு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கலாம், இல்லை உங்களுடைய நீங்கள் ஒரு கல்வித்துறை அமைச்சருங்கிற முறையில் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அப்போ ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல. இது மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா மாணவ மாணவிகளுக்கு தேவையான பிரச்சனைகளே, படிப்புக்கு தேவையான பிரச்சனைகள் எவ்வளோ இருக்குங்க, எவ்வளோ தேவைகள் இருக்கு. அதை நிவர்த்தி பண்ணி கொடுங்க ஒரு அமைச்சருங்கிற முறையில். அதே மாதிரி நீங்கள் கொண்டு எவ்வளோ எத்தனை தடவை சொல்லியிருக்கீங்க, மேடைக்கு மேடை நாங்கள் இலவசமாக காலை சிற்றுண்டி கொண்டு வந்திருக்கோம். அது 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 முறையாக வந்து சேர்றதில்ல. அதில் பல குளறுபடி, பல ஊழல். அதை முறைப்படுத்துங்க. உங்கள் அமைச்சருங்கிற பதவியை கெத்தி காமிச்சு அதை முறைப்படுத்துங்க. இதெல்லாம் விட்டு விட்டு என் ஏரியாவில் உள்ள ஆசிரியரை நீ மிரட்டிட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு அதில் உங்க கெத்த காமிச்சிருக்கீங்க பாருங்க. போயிட்டு ஒரு 200 போலீஸ் அனுப்பிச்சு விட்டு அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க. என்ன இது? எங்களுடைய கருத்து, இந்த காணொலி வாயிலாக எங்களுடைய கருத்து ஒரே கருத்து தான். உடனடியாக தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம் செய்ததை ரத்து செய்து மீண்டும் அதே பள்ளிக்கூடத்தில் உங்கள் தலைமை ஆசிரியையா நீங்கள் பொறுப்பை பதவியை நியமனம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மையினரின் சார்பாக மாபெரும் கண்டனங்கள் எழுப்பப்படும். ஆசிரியருக்கு துணையாக நின்று நாங்கள் அதற்கு போராட்டம் நடத்த தயாராக உள்ளோம். அதே மாதிரி இந்த காணொலி வாயிலாக மாண்புமிகு முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு எனது பணிவான ஒரு வேண்டுகோள். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு முறையான ஒரு நல்ல ஒரு கல்வித்துறை அமைச்சர் இல்லை. உடனடியாக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை ராஜினாமா செய்ய சொல்லுங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமே அவர்தான். அவர் ஆரம்பத்திலிருந்தே இந்த ஸ்கூல்ல எந்தெந்த ஸ்கூல்ல எப்படி முறையா நடக்குதா, இதை யார் வரா, எதனால இந்த பிரச்சனைகள்லாம் வருது, என்ன இதுன்னு சொல்லி அவர் முறைப்படுத்தி இருக்கணும். அதெல்லாம் விட்டு விட்டு சம்பந்தம் இல்லாத ஒரு சின்ன பிரச்சனை இதை போயிட்டு ஒரு பெருசா பண்ணியிருக்காரு. எனவே கல்வித்துறை அமைச்சரை உடனடியாக ராஜினாமா செய்ய வச்சுட்டு எங்களுக்கு ஒரு நல்ல கல்வித்துறை அமைச்சரை நீங்க நியமனம் பண்ண கொடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயந்த்.